சேலம் சரகத்தில் இளைஞர்கள் பலர் போதைக்காக தூக்க மாத்திரை, வலி நிவாரண மாத்திரைகளை அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றனர் என்பது புகார். அதேபோல் ஒரு சில மருந்து கடைகளிலும் வலி நிவாரண மருந்துகளை அதிக அளவில் வாங்கி உரிய ரசீதுகள் இல்லாமல் விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. இதனை தடுக்கும் வகையில் மருந்து கட்டுப்பாடு துறை அதிகாரிகள் உள்ளூர் போலீசாருடன் இணைந்து மருந்து கடைகளில் அவ்வப்போது சோதனை நடத்தி வருகின்றனர். ஆனாலும் இளைஞர்கள் வலி நிவாரண மாத்திரைகளை பயன்படுத்துவது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதனால் கடைகள் மீது வழக்கு பதிவு செய்வது மட்டுமின்றி கடையின் உரிமத்தை ரத்து செய்யவும் அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் சேலம் 4 ரோடு, அன்னதானப்பட்டி, சீலநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மூட்டை தூக்கும் தொழிலாளிகள் மற்றும் இளைஞர்களை குறிவைத்து வலி நிவாரண மாத்திரைகளை போதைக்காக ஒரு கும்பல் அதிக விலைக்கு சப்ளை செய்வதாக புகார் எழுந்தது. இதையடுத்து மாநகர போலீஸ் கமிஷனர் விஜயகுமாரி உத்தரவின் பேரில் துணை கமிஷனர் மதிவாணன் மேற்பார்வையில் Sevvaipettai police inspector Devarajan, SI Tamilmani மற்றும் போலீசார் நேற்றிரவு செவ்வாய்ப்பேட்டை 4 ரோடு பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது 4 ரோடு பகுதியில் சந்தேகப்படும்படி நின்று கொண்டிருந்த 3 பேரை பிடித்து விசாரித்தனர். அதில் அவர்கள் சேலம் பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்த 22 வயது கிருஷ்ணமூர்த்தி, 22 வயது தட்சிணாமூர்த்தி, வீரபாண்டி ராஜவீதியைச் சேர்ந்த 26 வயது அர்ஜுனன் என்பது தெரிய வந்தது. மேலும் விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியாகின. கைதான 3 பேரும் 4 ரோட்டில் உள்ள ஒருவரிடம் வலி நிவாரண மாத்திரைகளை குறைந்தபட்ச விலைக்கு வாங்கி அந்த மாத்திரைகளை போதைக்காக மாநகரில் தொழிலாளர்கள் இளைஞர்களை குறிவைத்து தலா 300 ரூபாய் என விற்பனை செய்தது தெரிய வந்தது. இவர்களைப் போலவே மேலும் சிலரும் இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதும் தெரிய வந்தது. கைதானவர்களிடம் இருந்து 900 மாத்திரைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களை சேலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். அவர்களுக்கு வலி மாத்திரைகளை குறைந்த விலைக்கு மொத்தமாக சப்ளை செய்த நபரையும் அவற்றை விற்பனை செய்வதில் ஈடுபட்டவர்களையும் பிடிப்பதில் சேலம் மாநகர காவல்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.